சிவசிவ. திருச்சிற்றம்பலம். நாம் அனைவரும் சிவபிரானை வழிபடும்போது திருமுறைகள் ஓதி வழிபடுவோம். சிவசிவ. தேவாரம். திருந்த மதிசூடி தென்னீர் சடை கரந்து தேவி பாகம் பொருந்தி பொருந்தாத வேடத்தால் காடு உறைதல் புரிந்த செல்வர் இருந்த இடம் வினவில் ஏலம் கமழ் சோலை இனவண்டு யாழ் செய் குருந்த மணம் நாறும் குன்று இடம் சூழ் தண் சாரல் குறும்பலாவே. திருவாசகம். வழங்குகின்றாய்க்கு உன் அருளார் அமுதத்தை வாரிக்கொண்டு விளங்குகின்றேன் விக்கினேன் விலேயேன் என் விதி இன்மையால் தலங்கு அரும் தேன் அன்ன தண்ணீர் பருக தந்து உய்ய கொள்வாய் அழுங்குகின்றேன் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. திருவிசைப்பா. மையல் மாதொரு கூரன் மால்விடை ஏறி மான்மறி ஏந்திய தடம் கையன் கார்புரையும் கறை கண்டன் கனல் மழுவான் ஐயன் ஆரழல் ஆடுவான் அணி நீர்வயல் தில்லை அம்பலத்தான் செய்ய பாதம் வந்தென் சிந்தையுள் இடம் கொண்டனவே. திருப்பல்லாண்டு. புரந்தரன் மாலயன் பூசலிட்டு ஓலமிட்டு இன்னம் புகலரிதாயிரந்து இரந்து அலைப்ப என் உயிராண்ட கோவினுக்கு என் செய்ய வல்லம் என்றும் கரந்தும் கரவாத கற்பனாகி கரையில் கருணை கடல் பரந்தும் இரந்தும் வரம்பிலா பாங்கற்கே பல்லாண்டு கூறுதுமே.
பெரிய புராணம். நாலு கரணங்களும் ஒன்றாய் நல்ல அறிவு மேற்கொண்டு காலும் பிரம்ப நாடி வழி கருத்து செலுத்த கபால நடு ஏலவே முன் பயின்ற நெறியெடுத்த மறை மூலம் திறப்ப மூல முதல்வர் திருப்பாதம் நனைவார் கையிலை முன்னடைந்தார். சிவசிவ. பஞ்சபுராண வழிபாட்டினை செய்து திருவருட் பயன் பெறுவோம். குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஒரு சில நிமிடங்களை ஒதுக்கி அவசியம் திருமுறைகளை ஓதுவது அல்லது படிப்பது மிக எளிதாக செய்யக்கூடிய சிவ புண்ணியங்களில் ஒன்றாகும். திருவருள் துணையுடன் அவசியம் அனைவரும் திருமுறைகளை பாடி படித்து பயன்பெற வேண்டுகிறோம். சிவ சிவ. திருச்சிற்றம்பலம்.